hello மக்களே, வணக்கம். Welcome back to the channel. So இன்றைக்கி ரொம்பவே வந்துட்டு ஒரு ஹாப்பியான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதமாக வெயிட் பண்ணி வளர்க்குறக்கு வாங்கி வச்ச ரோஜா பூ செடி இப்போ தான் பூத்துருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு பூவே இதுதான். நான் வாங்கிட்டு வரும்போது பூக்கள் இருந்துச்சா இல்லையான்னு கூட ஞாபகம் இல்லை, அந்த அளவுக்கு இருக்குது இருக்குது. இது கூட வந்துட்டு இன்னொரு ஃபேரி ரோஸுன்னு சொல்லிட்டு அது அது மாதிரி வாங்கிட்டு வந்தேன். அது அப்படியே இருக்குது. இது வந்துட்டு பூக்கள் வச்சுருக்கு. ஸோ இதுக்கு வந்துட்டு பெருசாக நம்ம வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா, எதுவுமே பெருசாக நம்ம கொடுக்கல. மற்ற செடிகளுக்கு நம்ம உரம் கொடுப்போம் இல்லையா, அதே உரம் தான் இதுக்கும் வந்து கொடுத்தது. இப்போ வந்து அது பூக்கள் நிறைய எடுத்திருக்கு. என்ன நான் பண்ணேன் அப்படிங்கிறத மட்டும் நான் இன்றைக்கி சொல்லிடுறேன். யூஸ்வலாக என்ன பண்ணுவேன்னா, ஸோ ரோஜா பூ செடி வந்து அவ்வளோ பிடிக்கும். ஆனால் அதை வளர்க்கணுன்னாலே பயம். ஏன் அப்படின்னா நல்லாவே பூத்துட்ருக்கும், திடீர்னு இதாயிரும். அதுக்கு வந்துட்டு மெயின்டெனன்ஸ் வந்து ஜாஸ்தி, நிறைய உரம் கொடுக்குற மாதிரி இருக்கும். இது டைபேக் வரும், அதுக்கப்புறமா வந்து அப்பிட்ஸ் வரும், மீலி பக்ஸ் வரும். அந்த மாதிரி நிறைய பூச்சி தொல்லையும் இதில் இருக்குது. பெருசாக கலர்ஃபுல்லான ரோஜா செடிகளுக்கு பதிலாக நாட்டு ரோஸ் வச்சுட்டோம்னு வைங்களேன், பெருசாக இந்த அளவுக்கு வந்து பூச்சி தாக்குதல் இருக்காது அப்படின்றது ஒன் ஒரு ரீசன். அதுக்கப்புறமா பூச்சி தாக்குதல் இருக்க பூச்சி தாக்குதல் இல்லாதது ஒரு ரீசன். அதுக்கப்புறமா இந்த நாட்டு paneer rose வந்துட்டு மருத்துவ குணங்களும் ஜாஸ்தி இல்லையா. பூக்கள் ஒரு பூ பூத்துச்சுனாலும் அவ்வளோ நம்ம மருந்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அந்த பூவும் ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ அதனால் நாட்டு paneer rose இருக்கு இல்லையா, ஸோ அதை மட்டும் வாங்கிட்டு வந்து வச்சுது. வச்சு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம். எதுக்கு வச்சேன் ஏன் வச்சேன்னு அவனுக்கும் தெரில எனக்கும் தெரில. என்ன பிரச்சனை என்ன ஏது அப்படின்னா, இதுக்கு பாட்டிங் மிக்ஸ் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா மண் தான் மெயினாக. அதிகபட்சம் மண் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரைக்கும் மண் இருக்கும். ஸோ பேலன்ஸ் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் வந்துட்டு நம்ம வந்து உரம், கோகோபீட் கொஞ்சம், அதுக்கப்புறமா உரங்கள் நம்ம என்னென்ன போடுவோம், மண்புழு உரம், அது இது எரு, அந்த மாதிரி உரம் வந்து மிக்ஸ் பண்ணி ஃபிஃப்டி பர்சன்டேஜ். ஸோ அதுதான் வந்து பாட்டிங் மிக்ஸு. ஸோ பாட்டிங் மிக்ஸ்லாம் வச்சது கரெக்டு தான், எல்லாமே ஓகே. ஆனால் செடி அப்படியே தான் நின்றுச்சு. என்ன ரீசன் அப்படின்னா, இடையில வந்துட்டு நமக்கு மழை வெயில் காலம் இருந்துச்சு, வெயிலும் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. ஸோ அதில் பெருசாக வளர்ச்சி அப்படிங்கிறது இல்லை. செடி வந்து சாகாமல் இருந்தால் போதும் அப்படிங்கிற நிலமையில தான் இந்த ரோசா ரோஜா செடி இருந்துச்சு. அதுக்கப்புறமா இந்த கோடையில் வந்துட்டு கொஞ்சம் ஒரு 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 மாதம் ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடிலாம் கொஞ்சம் மழை மழை வந்துகிட்டே இருந்துச்சு பாருங்கள். அப்போ வந்து ஏதோ கொஞ்சம் அப்படியே இலைதழைகள்லாம் பச்சையான மாதிரி ஏதோ உயிர் வந்த மாதிரி இருந்துச்சு இந்த செடிகளுக்கு. அந்த டைமில் நான் என்ன பண்ணேன்னா, ஒரு ஒரு மாதம் இருக்கும் இல்லைங்களா எக்ஸாக்டாக, இந்த இடத்துல வந்துட்டு மண்ணெல்லாம் கிளறி விட்டுட்டு இது போட்டோம், போன் மீல் போட்டேன். ஸோ நம்மக்கிட்ட வந்து போன் மீல் இல்லை அப்படிங்கும்போது முட்டை ஓடு, அதுக்கப்புறம் உங்களுக்கு கால்சியம் சுண்ணாம்பு இருக்கு இல்லையா, சுண்ணாம்பும் வந்துட்டு அவ்வளோ கால்சியம் இருக்குது. ஸோ அதையும் வந்துட்டு நம்ம இந்த இடத்துல சுண்ணாம்பு கட்டியாக பதிச்சு விடலாம், இல்லைன்னா தண்ணியாக தண்ணியில் கலந்து கூட ஊற்றி விடலாம். போன் மீல் வந்து போட்டாச்சு. ஸோ போன் மீல் பார்த்துட்டிங்கன்னா எப்போவுமே ஸ்லோவாக தான் வேலை செய்யும். இப்போ போட்டிங்க அப்படின்னா அடுத்த மாதம் தான் வேலை செய்யும். அப்போ அடுத்த மாதம் பூ வைக்கணும்னா நம்ம இன்றைக்கே வந்துட்டு போன் மீல் போட்டாகணும். அந்த மாதிரியான ஒரு கான்செப்ட் தான் இது. இந்த சுண்ணாம்பு, அதுக்கப்புறம் உங்களுக்கு மண்புழு உரம், எரு, இதெல்லாம் பார்த்திங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக வேலை செய்கிறது. ஸோ நீங்கள் போட்டிங்க அப்படின்னா ஒரு ஒரு வாரத்தில் வந்துட்டு நமக்கு ரிசல்ட் தரக்கூடியது. ஸோ அது போட்டு முடிச்சுட்டு என்ன பண்ணோம் அப்படின்னா, போன வாரத்தில் நினைக்கிறேன் அந்த ஒரு உரம் வீடியோ போட்டிருப்பேன் இல்லையா, மீன் அமிலத்துக்கு கூட வந்துட்டு பயோ மிக்ஸ் பண்ணி செடிகளுக்கு ஊற்றி விட்டது தான். ஸோ அதுக்கப்புறம் நிறைய மொட்டுக்கள் வச்ச மாதிரி தெரிஞ்சுது. மொட்டு வந்துட்டு அதை அந்த உரம் போட்டு ஒரு ரெண்டு நாளுங்கும் போதெல்லாம் ஒரு ஓரளவுக்கு மொட்டு வெளியில் வர மாதிரி இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் ரெகுலராக அடுத்தடுத்து ரெண்டு மூணு மொட்டுக்கள் வந்து அடுத்து லைனாக நிற்கிது. ஸோ இது மொட்டு வச்சாலுமே ஒரு வாரம் வெயிட் பண்ணேன், இது வந்து எப்போ வெடிக்கும் இதை பார்க்கலாம் அப்படின்னு. இது வந்து ஆக்சுவலாக கொஞ்சம் மினியேச்சர் மாதிரி தான் இருக்குது. இது வந்து இன்னும் பெருசாகுமா என்னங்கிறது எனக்கு தெரியல. இதுதான் முதல் பூ. வாங்கி ஆறு மாதத்துல முதல் பூ இது. கிட்டத்தட்ட போன நவம்பர் டிசம்பர் அந்த டைமில் வாங்கினது. யோசிச்சு பாருங்களேன், ஆறு ஏழு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு இந்த ஒரு பூ பார்க்குறக்கு. அவ்வளோ எஃப எஃபர்ட் போட்டிருக்கு. ஆனால் அந்த எஃபர்ட் ஒர்த்து தான். அவ்வளோ வெயிட்டிங்கு, அவ்வளோ பேஷன்ஸு. அந்த எஃபர்ட் வந்துட்டு அந்த பேஷன்ஸ் வந்து வெயிட்டிங் தான் இந்த அழகிய பார்க்குறக்கு. நிறைய பூக்கள் பூக்கும். பன்னீர் ரோஸை பொறுத்தளவில், நாட்டு பன்னீர் ரோஸை பொறுத்தளவில் அது நம்மளுக்கான ஒரு ரகம் இல்லையா, நம்மளோட கிளைமேட்டுக்கு வரக்கூடிய ஒரு ரகம். நிறைய பூக்கள் வைக்கும். கரெக்டாக அதுக்கு வந்து உரம் மட்டும் கொடுக்கணும். இதில் நிறைய கலர்ஸு, நாட்டு பன்னீர் ரோஸில் நார்மலாக ரோஸில் வந்துட்டு நிறைய கலர்ஸ் இருக்குது. தாஜ்மஹால் ரெட் ரோஸு, உங்களுக்கு orange, yellow, fairy rose, seven days rose, Kashmir rose அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கு ப்ராப்பராக உரங்கள் கொடுத்து மெயின்டைன் பண்ண முடிஞ்சுது அப்படின்னா அந்த உரங்கள் எல்லாமே, ஐ மீன் அந்த செடிகள் எல்லாமே நம்ம வளர்க்கலாம். இல்லை என்ன மாதிரி தான் சோம்பேறித்தனம், பெருசாக வந்துட்டு அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ண முடியாது, எனக்கு வந்து திடீர்னு அதை எப்படி சொல்கிறது, ரெகுலராக அதை பார்த்துட்டே இருக்க முடியாது. ஆனால் எனக்கு ஏதாவது ரோஸ் செடி வச்சு வளர்க்கணும்னு ஆசை, ஏதோ ஒரு ரோஸ் இருக்கணும் அப்படின்னா paneer rose ட்ரை பண்ணலாம், காஷ்மீர் ரோஸ் ட்ரை பண்ணலாம், செவன் டேஸ் ரோஸு. ஸோ இதெல்லாமே பார்த்துட்டிங்கன்னா நல்லா உங்களுக்கு வந்துட்டு ரெகுலராக பூ இருக்கும். நம்ம வந்து பெருசாக அதை மெயின்டைன் பண்ண தேவையில்லை. இப்படி தான் மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு உரம் கொடுத்தோம்னா அது அப்படியே வந்துட்டு அந்த உரத்தை வச்சுட்டே ஓட்டிடும் அடுத்த மாதம் வரைக்கும். மறுபடியும் அடுத்த மாதம் ஒரு உரம் கொடுத்தோம்னா அதை அடுத்த ஒரு மாதத்துக்கு அதை வச்சு ஓட்டிடும். அந்த மாதிரியான ரோஸ் செடிகள் இதெல்லாம். பன்னீர்லேயே பார்த்துட்டிங்கன்னா இது வந்துட்டு ஒரு நாட்டு பன்னீர் ரோஸில் வந்துட்டு பிங்க், லைட் பிங்க் கலர் ஒன்று இருக்கு இல்லையா, இன்னொன்று வந்துட்டு டார்க் பிங்க் ஒன்று இருக்குது. அப்புறம் ஆந்திரா பன்னீர்னு சொல்கிறாங்க, அது ஒரு ரெட் கலர் மாதிரி இருக்கும். ஸோ அதுவும் வந்துட்டு பன்னீர் ரோஸோட எக்ஸாக்ட் ஸ்மெல் இருக்கும். ஸோ இந்த ரோஸ் எல்லாமே வளர்த்துக்கலாம். அதாவது நமக்கு நாட்டு ரகம்னு சொல்லி இருக்கும் இல்லையா, ஒரு சில இடங்களில் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரியான கலர்ஸோ ப்ரீட் வாங்கி வைக்கும்போது நமக்கு வந்து மெயின்டெனன்ஸ் இல்லாமல் ரொம்ப சீக்கிரமாகவே ஈஸியாக வந்து நம்மளால் பூ எடுக்க முடியும், ரெகுலராகவும் பூ எடுக்க முடியும். ஸோ இந்த பன்னீர் ரோஸ்க்கு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் வெயிட் பண்ணி இந்த ரெண்டு உரங்கள் தான் அதிகபட்சம் நான் கொடுத்த எனக்கு ஞாபகம். வேறு எதுவும் பெருசாக கொடுத்த மாதிரி ஞாபகம் இல்லை. ஓரளவுக்கு நல்ல ரிசல்ட் இருக்குது.
பெருசாக நம்ம வந்துட்டு இந்த கடுகு கரைசல், அதுக்கப்புறம் உங்களுக்கு எப்சம் சால்ட்டு, போன் மீலு, பஞ்சகாவியம், மீனமிலம் அந்த மாதிரி நிறைய லிஸ்ட்டு போட்டு வந்துட்டு உங்களால் வேலை செய்ய முடியாது அப்படிங்கும்போது நீங்கள் வந்து மீனமிலம் வாங்கி வச்சுக்கோங்க. அப்புறமா பயோ ஃபர்டிலைசர் வாங்கி வச்சுக்கோங்க. இது ரெண்டில் எது கிடைச்சாலும் ஓகே. அதை வந்துட்டு லைட்டாக ஒரு வாரத்துக்கு ஒரு தடவையோ ஒரு பதினஞ்சு நாளுக்கு ஒரு தடவையோ கொடுத்துட்டு வந்தாலே போதும். பூச்சி தாக்குதலும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதே மாதிரி பூக்களும் நல்லா வைக்கும். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.